மீனுக்குட்டி, மீனுக்குட்டி, வீட்டில் இருக்கீங்களா?
ஏன் முட்டி அலறுத? வீட்டுக்குள்ள தானே கிடக்கேன்.
மீன் வாங்கிட்டு போகணும்னு வந்தேன். என்ன மீன் வச்சிருக்கீங்க?
அது கிடக்கு டீ, எல்லா மீனும் கிடக்கு. உனக்கு என்ன மீன் வேணும்?
ஏன் அவ வீட்டில் இருக்கா, அவளுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு நல்லா பொரிச்சு குழம்பு வச்சு கொடுக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி மீனை பார்த்து நீங்களே கொண்டு வந்து தாங்களே.
அப்படியாட்டி, பிள்ளை வீட்டில் கிடக்காளா? சரி, நான் நல்ல மீனாக பார்த்து கொண்டு வரேன் இரு.
நல்ல மீன் குழம்பு வச்சுட்டு மீனை பொரிச்சு சுட சுட சோறு வச்சு பிள்ளைக்கு கொடுக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடணும். மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிட்டு, இன்னைக்கு நல்லா வச்சு சாப்பிட வேண்டியதான்.
என்ன இழிச்சக்கா இங்க நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
தலைவர் என்னாச்சி, நீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா?
நான் சௌக்கியமா இருக்கேன்க்கா. நீங்க என்ன இங்க நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
மீன் கூட்டிட்டு மீன் வாங்கிட்டு போகணும்னு வந்தேன்.
அப்படியாக்கா, சரி சரி. நந்தினி எப்படி இருக்கா?
நல்லா இருக்க தலைவர் என்னாச்சி.
மூணாவது வருஷம் காலேஜுக்கு போறாளோ?
ரெண்டாவது வருஷம் தான், அடுத்த வருஷம் தான் மூணாவது வருஷம்.
ஆ சரி சரி, அன்னைக்கு சொன்னீங்கல்ல, மறந்தே போயிட்டேன்.
மூணாவது வருஷம் தான் தலைவரே. வீட்டில இருந்து போறேன்ட்டா. இந்த வருஷம் ஹாஸ்டலுக்கு போகலையாம், அதனால வீட்டில் தான் இருக்கா.
அப்படியாக்கா, நல்லதா போச்சு. பிள்ளை இங்கேயே இருப்பாள்ல. ராணி கூட அவளை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்களேன்.
வீட்டுக்கு எப்படி வர தலைவரே, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கே.
ஆமா, அதுவும் சரிதான். சரி, நானும் ராணியும் ஒரு நாள் வீட்டுக்கு வாரோம்.
சரி தலைவரே, தாராளமா வாங்க.
சரிக்கா, நீங்க மீன் வாங்கிட்டு போங்க. எனக்கு பஞ்சாயத்து ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை கிடக்கு, போயிட்டு வரட்டா?
சரி, பார்த்து பத்திரமா போங்க. இந்த தெருவில் ஒரு நாய் சுத்திக்கிட்டு அலையுது, படக்குன்னு வந்து கழுத்தை கவிர போகுது. பாவம் நாய் இன்னொன்னு பயந்துட்டாரு போல. சாப்பிட்டு வச்சு நல்லா இருக்கணும். நல்ல எலும்பு மாதிரி கிடந்தா அப்புறம் நாய் கடிக்காம என்ன செய்யும்?
இழிச்சவளே, என்ன போயிட்டியா? மீன் வேண்டாமாக்கும்? வேணும்னு சொன்னேன்னு கூடையோட தூக்கிட்டு வந்தேன், ஆளை காணுமே. சரி, உள்ள கொண்டு போடுவோம்.
ஏ பாட்டி, நான் போல, இங்கதான் இருக்கேன்.
என்னப்பு சத்தம் மட்டும் கேக்கு, ஆளை காணும், பயமா இருக்கே.
யோ மீனுக்குட்டி, பின்னால திரும்பி பாருங்க.
இங்கதான் கிடக்கியா? நான் கூட வீட்டுக்கு போயிட்டியோன்னு நினச்சிட்டேன்.
நல்லா நினைச்சீங்க. என்ன மீன் வச்சிருக்கீங்க?
இந்த கூடையில பாருட்டி, என்ன மீன் கிடக்குன்னு பாரு.
நல்ல மீனா தான் இருக்கு. இது பொரிச்சா நல்லா இருக்குமா?
அப்படியே முழுசா பொரிச்சு திங்கலாம், நல்ல தேனா இருக்கும்.
அப்படியா? அப்ப நான் குழம்பு வைக்க.
குழம்புக்கும் நல்லா இருக்குமுட்டி, சாப்பிட்டு பாரு.
இந்த பெரிய பெரிய மீனா வட்ட வட்டமா பொரிச்சு கொடுப்பாங்களே, அந்த மாதிரி மீன் இல்லையோ?
இருக்குட்டி, இந்த பாரு, உன் பிள்ளைக்காண்டி பொரிக்கிறதுக்கு கவரில் போட்டு தனியாக எடுத்து வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடு.
ஆ, அதான் வேணும். பொரிக்கிறதுக்கு அது இருந்தால் தான் பிள்ளைக்கு நல்லா கொடுக்க முடியும். அவ நல்லா ஆசைப்பட்டு சாப்பிடுவா. இந்த மீன் வேணா குழம்பு வச்சிருந்தேன்.
ஆ சரி டி, உள்ள கிடக்குன்னு பார்த்து எடுத்து பிள்ளைக்கு செஞ்சு கொடு.
சரி பாட்டி, நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரிப்பு, போயிட்டு வா, எனக்கும் வீட்டில் வேலை கிடக்கு.
அட கடவுளே, இந்த நாய் இங்கெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கு. தலைவரை சொன்னோம், இப்ப நம்ம கழுத்தை கவிரும் போல.
ஏல பிரபு, நம்ம இன்னைக்கு பூரா இப்படியே விளையாண்டுகிட்டே இருப்போமா?
ஏல நான் வீட்டுக்கு போகணுமே.
எதுக்குல? கொஞ்ச நேரம் விளையாட வேண்டியதானே?
அதுக்கு இல்லல, வீட்டுல எங்க அம்மா பிரியாணி செஞ்சு வச்சிருக்காங்க, போய் நல்லா சூடா சாப்பிடணும்ல, அதுக்கு தான் போறேங்க. என்ன பிரியாணின்னு பேச்சு கேக்கு?
அப்படியால, இன்னைக்கு உங்க வீட்ல பிரியாணியா?
ஆமா, எங்க அம்மா நல்ல பிரியாணி சூடா சூப்பரா செஞ்சுட்டாங்க, நான் போய் சாப்பிட போறேன். ஆஹா, இன்னைக்கு ஒத்த ரோசா வீட்டுல பிரியாணியா? என்ன செய்ய, நம்மளுக்கும் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கே. ஏதாவது ஒண்ணு யோசிக்கணுமே. ஆ, ஐடியா கிடைச்சிட்டு. ஏல உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
எங்க வீட்லயா? தெரியல, எங்க அம்மா ஏதாட்டும் வச்சிருப்பாங்க. பழைய கஞ்சி இல்லைன்னா புளிக்குழம்பு கருவாட்டு குழம்புன்னு ஏதாவது வச்சு தருவாங்க.
ஏல அப்ப நான் எங்க வீட்டுக்கு சாப்பிட வந்துருதியா?
வேண்டாம் வேண்டாம், எங்க அம்மா அடிப்பாங்க.
ஏல நான் வேணா சொல்லி கூட்டு போறேன்.
வேண்டாம்ப்பா, ஒரு நாள் இப்படிதான் லட்சுமி அத்தை வீட்டுல சாப்பாடு தந்தாங்கன்னு சாப்பிட்டு வந்துட்டேன். எங்க அம்மா என்னைய விளக்கமாத்த கொண்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க.
எங்க வீட்டுக்கு வந்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்களே, நீ வா, நம்ம விளையாண்டுக்கிட்டே சாப்பிடுவோம். இந்த கிண்ணம் என் வீட்டு கிண்ணம் தான், ஆனா இதை வந்து மாலா வீட்டு கிண்ணம்னு சொல்லி இந்த பையட்டை கொடுத்து விட்டுட்டா போதும். எப்படியும் மாலா பாப்பா நம்ம கிண்ணம் இல்லைன்னு திருப்பி கொடுப்பா. திருப்பி கொடுக்கும்போது வெறும் கிண்ணமா கொடுக்க மாட்டா. இன்னைக்கு பிரியாணி செஞ்சிருக்கால, அதனால பிரியாணியை போட்டு தான் கொடுப்பா. எப்படி நம்ம டெக்னிக்கு. ஏல பிரபு தம்பி, இந்த பாரு, உங்க வீட்டு கிண்ணம் எங்க வீட்லயே கிடக்கு, உங்க அம்மாட்ட கொண்டு கொடுத்துருதியா? ஆ சரி தே, போகும்போது கொண்டு போறேன். போகும்போது என்ன போகும்போது உங்க அம்மா சூடா சாப்பாடு செஞ்சிருப்பாங்கல்ல, போய் கிண்ணத்தை கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வா. ஆ சரி தே, கொடுங்க. எத்தே நான் சிவாவை வீட்டுக்கு கூட்டு போட்டா? எதுக்குல? எத்தே எங்க அம்மா பிரியாணி செஞ்சிருக்காங்க, நானும் சிவாவும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு ஜாலியா விளையாண்டுட்டு வரோம் தே. ஐயோ, நம்ம ஆசையில இந்த பையன் மண்ணள்ளி போட்டுருவான் போல. ஏன் மவன் அங்க அனுப்பி விட்டோம்னா அதான் இவனுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சுல, அப்புறம் எதுக்கு கிண்ணத்துல சாப்பாடு கொடுக்கணும்னு கிண்ணத்தை வீட்டிலேயே போட்டுருவா. போட்டுட்டு நாளை பின்ன எதையாவது வச்சு சும்மா கொடுத்து விடுவா. நம்மளுக்கு பிரியாணி தான் வேணும், அதனால நம்ம மவனை அனுப்பக்கூடாது. என்னத்தை யோசிக்கீங்க? நான் சிவாவை கூட்டு போட்டா? ஐயோ, நான் அவனுக்கும் சேர்த்து சோறு பொங்கி குழம்பு வச்சுட்டேனே, நீ முதலே சொல்லிருக்கலாம்ல, அத்தை கொஞ்சம் அரிசி கம்மியா போட்டிருப்போம்ல. சரி ஒண்ணும் கெட்டு போயிரல, இப்ப நீ அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த கிண்ணம் இருக்கு பத்தியா, இந்த கிண்ணத்துல போட்டு சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு, அத்தை அவனுக்கு கொடுக்க. எத்தை இது எங்க வீட்டு கிண்ணம்னு சொன்னீங்க? ஆமல, உங்க அம்மாட்ட கொண்டு கொடு. சரி தே, நான் போயிட்டு வாரேன். ஏல சிவா, நான் போயிட்டு வரேன்னு.
பிரியாணி போச்சா?
ஏன் இந்த அத்தை சிவாவை வீட்டுக்கு விட மாட்டேக்காக? ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சாப்பிடலான்னு பார்த்தேன்.
ஏம்மா, ஏம்மா அவங்க கூட என்னைய வீட்டுக்கு அனுப்பல? நான் போயிருந்தா நல்ல பிரியாணி சாப்பிட்டு வந்திருப்பேன்ல.
ஏல, அம்மா எது செஞ்சாலும் அதுல ஒரு விஷயம் இருக்கும்.
என்ன விஷயமா இருக்கு?
இப்போ நீ மட்டும் சாப்பிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அங்க போய் கொஞ்சோண்டு சாப்பிட்டு வந்திருப்ப. ஆ, உனக்கு வயிறு நிறையுமா? நிறையாது. அதனாலதான் அம்மா ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கிண்ணத்தை கொடுத்து விட்டேன் பாத்தியா, அது நம்ம வீட்டு கிண்ணம் தான். அவங்க வீட்டு கிண்ணம்னு சொல்லி பொய் சொல்லி கொடுத்து விட்டுருக்கேன். மகாலத்தை பாப்பாங்கல்ல, பார்த்துட்டு அவங்க வீட்டு கிண்ணம் இல்லைன்னொன்னே நம்மகிட்ட கொடுத்து விடுவாங்க. கிண்ணம் நிறைய பிரியாணி போட்டு கொடுத்து விடுவாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்ல.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கிண்ணுன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் ஊத்திக்கிட்டேன் மில்லியே, விட்டெறிஞ்சேன் சல்லியே, குதிரை மேலே ஏறி போய் பார்க்க போறேன் டில்லியே.
புக்கவை தாத்தா, அங்க பாத்தீங்களா? இவனுக்கு ரெண்டு பேரும் ஊருக்குள்ள கிடந்துக்கிட்டு ஊர் பொம்பளைகளை பூரா கஷ்டப்படுத்திட்டு கிடக்கானுங்க. ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரியன் வலிக்கு சேத்தில் விழுந்தது மாமே, ஏன் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி.
சாராயத்தை ஊத்து நீ சன்னல தான் சாத்து.
சன்னலை சாத்தணுமா? இருங்கள, இன்னைக்கு உங்களை என்ன செய்தேன்னு பாருங்க. இங்க பாரு கோழி முருகா, இன்னைக்கு இவனுங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது. சரி தாத்தா, நம்ம ஊர்க்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம சும்மா விடக்கூடாது. இவனுக்கு ரெண்டு பேரும் ஏதாட்டும் ஒண்ணு பண்ணியே ஆகணும். பண்ணிருவோம் பண்ணிருவோம். ஏ ஓரம்போ ஓரம்போ, ருக்குமணி வண்டி வருது, ஓரம்போ ஓரம்போ. எப்ப தம்பி வீலு சுத்துது? ஐயோ வீலு சுத்துதா? ஆமா, அங்க பாரு, வீலு சுத்திக்கிட்டு இருக்கு பாரு. யாத்தே வீலு சுத்துதே, இப்ப நான் என்ன செய்வேன்?
என்ன நண்பா இப்படி கீழே தள்ளி விட்டுட்டியே?
என்ன தாத்தா சிரிக்கிறு? வீலு சுத்துது, நாங்க கீழே விழுந்து கிடக்கோம், நீங்க என்ன இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கீரு? ஏல கிறுக்கு பயல, சைக்கிள் ஓட்டும் போது வீலு சுத்தாம ஓ மண்டைய சுத்தும். அட ஆமா, கிழவன் பொய் சொல்லில ஏமாத்திருக்கான். குடிகார பயல்களுக்கு சைக்கிள் எதுக்குல? தாத்தா இருங்க, நான் போய் சைக்கிள் எடுத்துட்டு வரேன். ஆ போ போ, ஆ எடுத்துட்டு வா. என்னல பின்னால உட்காந்துக்கிட்டு இருக்க? சைக்கிளை ஓட்டு. அவனை தூக்கி வீசினதுல கையை சுளுக்கிக்கிட்டு சைக்கிள் ஓட்ட முடியாது, அதான் பின்னால உட்காந்துருக்கேன். சரி இரு, நான் ஓட்டிட்டு போறேன். ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கில்.
என் பிள்ளைகளா, என்ன சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆயிட்டு, இன்னும் சனி ஞாயிறு ரெண்டு நாள் தான் பள்ளிக்கூடம் லீவ் இருக்கு. ஸ்கூலுக்கு போக வேண்டியது எல்லாத்தையும் எடுத்து பைக்குள்ள வச்சுட்டீங்களா? என்ன டீ, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், திரு திருன்னு முழிக்கீங்க. பைக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம் இல்லையா?
எம்மா, பை இருந்தா எடுத்து வைக்க முடியும்?
என்ன டீ, பையதான் இருக்குல்ல, என்ன இருந்தாதான் எடுத்து வைக்க முடியுங்க? பை இருக்குமா, ஆனா கிழிஞ்சிருக்கு. கிழிஞ்சிருக்கா? அன்னைக்கு தானே அழகா துவைச்சு எடுத்து வச்சேன், எப்படி கிழியும்?
ஏம்மா, பேக்க எலி கடிச்சிட்டுமா?
என்னது எலி கடிச்சிட்டா? எலி கடிக்கிற அளவுக்கு எங்கடி வச்சீங்க? ஏம்மா கட்டில் கடியில கிடந்துச்சுமா, எலி கடிச்சிருக்கு. என்னடி இப்படி பொறுப்பு இல்லாம பதில் சொல்லுதீங்க? அன்னைக்கு தானே துவைச்சி வச்சு சுத்தமா கொடுத்தேன். எப்பா இந்த பிள்ளைகளுக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்க நீதம் இருக்கா? இப்படி கிழிச்சில வச்சிருக்காளுக. போன வருஷம் தானடி பேக்கு வாங்கி கொடுத்தேன். ஏம்மா நாங்க என்னம்மா செய்ய, நாங்க பத்திரமா தானே வச்சிருந்தோம். எலி கடிச்சிட்டுன்னா நாங்க என்ன செய்ய முடியும்? ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லடி, ஆயிரத்தி இரநூறு ரூபா கொடுத்து பேக்கு வாங்கி கொடுத்தேன். அவங்ககிட்ட சண்டை போட்டு போராடி முந்நூறு ரூபாய கையில கொடுத்துட்டு அழகான நல்ல விலை கூடுன பேக்கை வாங்கிட்டு வந்தேன். நீ என்னடானா எலி கடிச்சிட்டீங்க?
ஏம்மா, நாங்க பத்திரமா கட்டில் கடியில வச்சிருந்தோம்மா. அது எலி கடிக்கும்னு எங்களுக்கு தெரியாதுல்ல.
எலி கடிக்கும்னு தெரியாதா? வீட்டுல எலி அலையுதுன்னு தெரியும்ல, அப்புறம் இது கட்டில் கடியில கொண்டு போடுதே, மேசை மேல வைக்க வேண்டியதானே? ஏம்மா மேசை மேல வச்சா ஸ்கூலுக்கு போகணும் ஸ்கூலுக்கு போகணும்னு அந்த நினப்பு வந்துகிட்டே இருக்குமா, அதான் கட்டில் கடியில போட்டோம். படிக்கிறதுக்கு அவ்வளவு வலிக்குன்னு?
ஏம்மா, அப்படிலாம் இல்லம்மா, நான்லாம் நல்லா படிப்பேன்.
அதான் லட்சணம் தெரியுதே. ஒரு பைய பத்திரமா வைக்க தெரியல, கட்டில் கடியில போட்டு எலி கடிச்சிட்டீங்க. இப்ப என்ன செய்ய? எடுத்து போட்டு தச்சு தரேன்.
ஏம்மா, அந்த பைய தைக்கவே முடியாதும்மா. அடியில இருக்கிறது எல்லாத்தையும் எலி கடிச்சு தின்னுட்டு. பையில புக்கு வச்சோம்னா புக்கு வெளியே தான் வந்து விழும்.
ஏம்மா இவளுகளுக்கு பேக் வாங்கி கொடுத்து முடியாது. இப்ப தான் கஷ்டப்பட்டு ஃபீஸை கட்டிட்டு வந்திருக்கேன். அதுக்கு அடுத்து நீ புக்கு வேணும் பேக் வேணும் நீ என்னடி செய்ய? ஏம்மா ப்ளீஸ்மா, இந்த ஒரு வருஷம் மட்டும் பேக் வாங்கி தாங்கம்மா, நாங்க அதை பத்திரமா வச்சுக்கிடுதோம். ஒண்ணும் கிடையாது டி, கிழிஞ்ச பைய தச்சு கொண்டு போங்க, இல்லைன்னா சும்மா தலையில புக்கை தூக்கி வச்சுட்டு போங்க, நாளை வாங்கி தர மாட்டேன். லட்சுமி, பிள்ளையில ஏன் சத்தம் போட்டு கிடக்க? ஏத்தே அன்னைக்கு தானே பேக்கெல்லாம் துவைச்சு போட்டு சுத்தமா கொடுத்தேன். இவளுக்கு கட்டில் கடியில போட்டிருக்காளுக. இப்போ வந்து பேக்கை எலி கடிச்சிட்டு வேற பேக்கு வேணும் கழுகத்தே. ஐயோ எலி கடிச்சிட்டாக்கும். இப்போ என்னத்தே செய்ய? நானே கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி வட்டிக்கெல்லாம் துட்டு வாங்கி ஃபீஸ் கட்டினத்தே. இப்போ இவளுக்கு பேக்கு வேணும்னா நான் எங்க போக? சரி என்னம்மா செய்ய, பள்ளிக்கூடத்துக்கு போகணும்ல பிள்ளைகளு, பேக்கு வாங்கி கொடு. நீங்களும் அவளுக்கு கூட சேர்ந்துக்கிட்டு பேசாதீங்க. பேக்கு வாங்க துட்டு யார்கிட்ட இருக்கு? சேகர் துட்டு எதுவும் தரலையோ? ஏத்தே அவருக்கு ஒன்னாம் தேதி தானே சம்பளம் வரும், ரெண்டாம் தேதி ஸ்கூலு, ஒன்னாம் தேதி ராத்திரி சம்பளம் வாங்கிட்டு வருவாரு. நான் எப்படி பேக் வாங்க முடியும்? சரி இரு, அத்தை மாமாட்ட துட்டு இருக்கான்னு கேட்கேன், கேட்டு வாங்கி தரேன்னு. நீ போய் பிள்ளைகளுக்கு பேக் வாங்கி கொடு. இப்படியே கொடுத்து கொடுத்து தான் இவளுக்கெல்லாம் கிடைக்கீங்க. ஒரு பையன் பத்திரமா வைக்க தெரியலையே அவளுக்கு. ஏம்மா இந்த ஒரு தடவை வாங்கி தாங்கம்மா, நாங்க பத்திரமா வச்சுக்கிடுதோம், பிறகு அடுத்த வருஷம் தான் கேட்போம். என்னது அடுத்த வருஷம் கேட்பியா? வருஷம் வருஷம் உனக்கு பை வாங்கி தருவாங்களோ?
ஏம்மா, எல்லாரும் வருஷம் வருஷம் புதுசு புதுசா தான் கொண்டு வருவாங்க. Water can, pencil box, tiffin box எல்லாமே புதுசா தான் வாங்கிட்டு வருவாங்க.
புரிஞ்சு போச்சுடி, புரிஞ்சு போச்சு. உங்க திட்டம் எனக்கு புரிஞ்சு போச்சு. புதுசு புதுசா வாங்கிட்டு வரணுங்கிறதுக்காக வேணுக்குன்னே கொண்டு பைய கட்டில் கடியில போட்டிருக்கீங்க, அப்பதான் எலி கடிக்கும்னு. ஏம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யலம்மா, நாங்க தெரியாம தான் கட்டில் கடியில போட்டுட்டோம். சரி லட்சுமி விடு, பிள்ளைகள தெரியாம செஞ்சுட்டு நீ அதுக்குன்னு சத்தம் போட்டு கிடக்காத, போய் பேக்கு வாங்கி கொடுத்துரு. இவளுகளை கெடுக்கிறதே நீங்க தான், எப்படியோ போங்க. இன்னைக்கு போய் வாங்கி கொடுக்கியா? இன்னைக்கு போக முடியாது தே, மாலாட்டையும் நெட்டச்சிட்டையும் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். அவளுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பாளுக. நான் இன்னைக்கு எனக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கணும், பார்த்துட்டு வந்துடுறேன். நாளைக்கு வேணா போய் பேக்கு வாங்கி தாரேன். சரிம்மா, ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தல, சரி போயிட்டு வந்துருன்னு. சரி தே, நான் போயிட்டு வாரேன், நீங்க இவளுகளை பார்த்துக்கோங்க. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாதான் அடுத்த வேலை நடக்கும். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் இவளுகளை பார்த்துக்கிடுதேன். ஒழுங்கா இருங்க டீ, பேக்கை கொண்டு கட்டில் கடியில போட்ட மாதிரி வேற துணிமணி எதையும் கொண்டு அள்ளி கட்டில் கடியில போட்டுறாதீங்க. இந்த துணிமணிலாம் எடுக்க துட்டு கிடையாது.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
வணக்கம் டாக்டர்.
ஆ வணக்கம்மா. அண்ணாச்சி சௌக்கியமா? எங்கம்மா சௌக்கியமா இருக்க? யாராவது ஆஸ்பத்திரிக்கு பேஷண்ட் வந்தால் தானே சௌக்கியமா இருக்க முடியும். அதான் ஆளுக்கு ஒருத்தர் வர்றதே இல்லை. பிறகு நான் எங்க சௌக்கியமா இருக்க?
டாக்டர், எனக்கு ரெண்டு மாசம் சம்பளம் தரவே இல்லை.
அட நீ வேற சும்மா இருமா. பேஷண்ட் வரும்போது தான் இதெல்லாம் கேப்பியா? இவ்வளோ நேரம் சும்மா தானே நின்றுக்கிட்டு இருந்த, அப்பெல்லாம் கேட்டிருக்க வேண்டியதானே.
ஆ, பேஷண்ட் வந்தோன்னே காசை பூரா வாங்கி பைக்குள்ள போட்டு வீட்டுக்கு போயிருவீரு. அப்போ கேட்டால் தானே உங்ககிட்ட வாங்க முடியும்.
ஓஹோ, உஷாரா இருக்கியோ?
ஆமா, உஷாரா இல்லைன்னு உங்ககிட்ட பொழப்பு நடத்த முடியுமா?
சரிம்மா, சம்பளம் தானே தரணும், எப்படியாட்டு தாரேன். இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாசத்துல தந்துருது என்ன?
எப்படி தருவீங்க? அதான் தலைவர் அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு வரவே இல்லை, அப்புறம் எப்படி எனக்கு தர முடியும்?
எவனாவது காய்ச்சல்னு வந்தான்னா ரெண்டு ஆப்ரேஷனை பண்ணிட்டு உனக்கு துட்டு தாரேம்மா, உயிரை வாங்காதம்மா.
அப்படியா, சரி சரி. டாக்டர், ஒரு பேஷண்ட் வந்து நிற்கும், நீங்க பாட்டுக்கு அங்க கதை பேசிக்கிட்டு இருக்கீரு.
அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் என்னன்னு சொல்லுங்க. யாருக்கு உடம்பு சரியில்லை?
டாக்டர், எனக்கு தான் பார்க்கணும், அதனால தான் வந்தோம்.
உங்களுக்கம்மா என்னம்மா செய்யுது?
டாக்டர், உடம்பு ஓவரா கூடிக்கிட்டே போகுது. நானும் சாப்பாடை நிறுத்தி பார்த்துட்டேன், காப்பி குடிக்கிறது நிறுத்தி பார்த்துட்டேன், ஆனாலும் ஒன்றும் குறைய மாட்டேங்கி டாக்டர். உடம்பு வெயிட் போட்டுக்கிட்டே போகுது. அதை குறைக்கிறதுக்கு ஏதாட்டும் ஒரு வழி சொல்லுங்க.
வீட்டு வேலையெல்லாம் நல்லா செய்கிறீங்களாம்மா?
அதுக்கு என்ன, அதெல்லாம் நல்ல வசமா இருக்கு. காலையில எந்திரிச்சோம்னா ராத்திரி தூங்க வர வரைக்கும் ஒரே வேலையா தான் இருக்கு. ஒரு நிமிஷம் உட்கார நேரம் கிடையாது.
அப்படியாம்மா, மத்தியான நேரத்துலலாம் என்ன செய்வீங்க?
காலையில வீட்டு வேலையை பார்ப்பேன் டாக்டர். அதுக்கு பிறகு கடை ஒன்று வச்சிருக்கேன், சாப்பாட்டு கடை. சாப்பாட்டு கடைக்கு காலையில பதினோரு மணிக்கு போனேன்னா ரெண்டு மணிக்கு எல்லாம் காலியாகி முடிஞ்சிரும். வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு படுத்தேன்னா ஒரு ஆறு மணிக்கு தான் எந்திப்பேன்.
சரிம்மா, அடுத்து?
ஆறு மணிக்கு எந்திரிச்சு அப்படியே காப்பி எல்லாம் போட்டு கொடுத்துட்டு எல்லார் கூடயும் சேர்ந்து உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருப்பேன். டிவியில் நல்ல நாடகம் பார்ப்பேன். ஒரு பதினோரு மணி வரைக்கும் நாடகம் பார்ப்பேன். அதுக்கு இடையில போய் இட்லி தோசைன்னு ஏதாட்டும் ஒன்று சுட்டு கொண்டு வந்து கொடுப்பேன். எல்லாரும் சாப்பிடுவாங்க. பிறகு நான் தூங்க ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிரும். அதுக்கு பிறகு காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன் டாக்டர். மறுபடியும் பழையபடி வேலையை ஆரம்பிச்சிருவேன்.
ஓஹோ, டெய்லி இதை தான் பண்ணுறீங்களாம்மா?
ஆமாம் டாக்டர், கல்யாணம் ஆகி வந்த நாள்ல இருந்து இப்படித்தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, இப்போ வெயிட்டை குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்க அதானே?
ஆமா டாக்டர், இந்த பின்னால ஒற்றை குச்சி மாதிரி நிக்கல, அவள மாதிரி குறைக்கலனாலும் இந்த நடுவுல சேலை கட்டிக்கிட்டு நிக்கல, அவள மாதிரியாவது குறைக்கணும் டாக்டர்.
சரி, அப்படின்னா டெய்லி நீங்கள் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணுமா? அப்படி நடந்தீங்கன்னா சீக்கிரம் வெயிட்டு குறைஞ்சிரும்.
டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் நடக்கணுமா? நடந்தால் எப்போ வெயிட் குறையும்?
ஒரு ரெண்டு மூணு மாசத்துல குறைஞ்சிருமா?
ஐயையோ, அவ்வளோ நாள்ல எங்களால் வெயிட் பண்ண முடியாதே. ஆமா டாக்டர், அவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியாது. எனக்கெல்லாம் சீக்கிரம் உடம்பு குறைக்கணும் பார்த்துக்கிடுங்க. அதனால தினம் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு பதிலா அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு கார்லயோ பஸ்லயோ போட்டுமா, இல்லைன்னா வண்டியில போட்டுமா? இந்த நடுவில் நிக்கிறவன் நல்ல வண்டி ஓட்டுவா. வண்டியில போன தினம் போட்டா சீக்கிரம் வெயிட் குறைஞ்சிரும்ல.
என்ன செய்யலாம், ஒன்றும் விளங்க மாட்டேக்கே. பேசாமல் ராமு வரட்டும், அவர்கிட்டே கேட்டுருவோம். சரி, இது அவர் வர்ற நேரம்தான், வந்த உடனே அவர்கிட்ட கேட்டு முடிவு பண்ணிடுவோம்.
நெட்டம்மா, நான் வந்துட்டேன். என்ன, நான் வந்தது கூட தெரியாம பலத்த சிந்தனையில இருக்கிற மாதிரி இருக்கு. ஓய், என்ன செய்யற?
ராமு வந்துட்டீங்களா?
வந்துட்டேன். என்னத்தை யோசிச்சுட்டு கிடக்க?
அது ஒன்றும் இல்லை, அதை பற்றி பிறவு பேசுதேன்.
பிறவு பேசுதியா? சரி, நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லுங்க ராமு.
ஆபீஸ்ல இருந்து டெல்லியில ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க. நாளை கழிச்சு நான் போகணும்.
நாளை கழிச்சு போகணுமா? நாளை கழிச்சு பம்பாய்க்கு போகணும்ல, சிம்ரனுக்கு ரிசப்ஷன் இருக்கு.
நெட்டம்மா, என்னால வர முடியாது நெட்டம்மா. ஆபீஸ்ல மீட்டிங் இருக்கு. நீ மத்தவங்க கூட போயிட்டு வந்துடுறேன்.
என்ன ராமு இப்படி சொல்லுதீங்க? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பம்பாயை சுற்றி பார்க்கலான்னு நினச்சேன், நீங்கள் வரலங்கீங்க.
நெட்டம்மா, ஆபீஸ்ல திடீர்னு மீட்டிங் வச்சுட்டாங்க. நானும் உன் கூட பம்பாய்க்கு வரலாம் தான் நினைச்சேன். ஆனா வர முடியாது போல. நாளை கழிச்சு தான் இங்க இருந்து டெல்லிக்கு கிளம்பணும். போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆயிரும் நெட்டம்மா.
ஏன் தான் இப்படிலாம் பண்ணுதீங்களோ? உங்கள் கூட சேர்ந்து போகலான்னு நினச்சேன், இப்படி ஒரு வாரத்துக்கு போனால் நாங்கள் என்ன செய்ய?
நீ தான் பம்பாய்க்கு போயிருவல்ல, சந்தோஷமா போயிட்டு வா.
எல்லாரும் குடும்பத்தோடு வருவாங்க, நான் மட்டும் தனியாக போகணுமோ?
நெட்டம்மா, என்ன மன்னிச்சிரு நெட்டம்மா, என்னால வர முடியாது. வேணா சித்திய கூட்டு போறியா?
வேண்டாம் வேண்டாம், அதுக்கு நான் தனியாகவே போயிடுவேன்.
சரி, போயிட்டு வந்துருஎன்ன. நானும் டெல்லிக்கு போயிட்டு வந்துருதேன். டெல்லிக்கு போயிட்டு வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்?
டெல்லியில் சாப்பிட என்ன கிடைக்கும் அதை வாங்கிட்டு வாங்க.
சாப்பிட்றத தவிர வேற ஏதாவது வேணுமா உனக்கு?
எனக்கு டெல்லியிலேருந்து வரும்போது நல்ல ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி நெட்டம்மா, உனக்கு ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன். என்ன நல்ல ஸ்வெட்ரு அதெல்லாம் அங்கே நல்லா இருக்கும், எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆமாம், இந்த வெயிலுக்கு சொட்டர் போட்டுட்டு அலைய வேண்டியதான். நாயெல்லாம் என்னைய வரட்டும்.
வெயிலுக்கு போடாத, குளிர்காலம் மழை காலம் வரும்ல, அப்போ போட்டுக்கோ.
ஆ சரி, வாங்கிட்டு வாங்க.
சரி, நான் வரும்போது என்னத்தையும் யோசிச்சுட்டு கிடந்த, பிறவு சொல்லுதே நீயே, அது என்னது?
அது அத்தை வந்து இன்னைக்கு சொன்னாங்க, நீ தான் ராத்திரி சமைக்கணும்னு. அதை என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐ, நீ ஏன் செய்ய போற?
ஆமாம், நான் தான் செய்யணும். என்ன சாப்பாடு செய்யனே தெரிய மாட்டேக்கி.
நெட்டம்மா, மட்டன் வாங்கிட்டு வரட்டா? குழம்பு வைக்கியா?
ஐயையோ, இப்போமே லேட் ஆயிட்டே. நீங்கள் மட்டன் வாங்கிட்டு வந்து நான் மசாலாலாம் அரைச்சி போட்டு குழம்பு வைக்க லேட் ஆயிருமே.
அப்ப நீயே எதையாவது சமைச்சு வச்சிரு நெட்டம்மா.
அதெல்லாம் முடியாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதான் செஞ்சு தருவேன்.
சரி, அப்பனா சிக்கன் கடை பக்கத்துல தானே இருக்கு. நான் ஓடி போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டா? ரசம் வச்சு சூடா சோறு பொங்கிட்டு இந்த மிளகு போட்டு சிக்கன் செய்வாங்கல்ல சித்தி, அதே மாதிரி செஞ்சு தாரியா?
என்ன ராமு இது, சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டு இருக்கீங்க. முந்தானத்து தானே சிக்கன் வாங்கணும், அதுக்குள்ளே மறுபடியும் சிக்கனா?
சரிம்மா, அப்ப நான் மீன் வாங்கிட்டு வரட்டா?
மீன் வாங்கிட்டு வந்து இப்போ ராத்திரி போட்டு எவா கழுவிட்டு கிடப்பா? ஆ, ராத்திரி பூரா என்னைய கழுவ வைக்கலான்னு பக்கீரோ? அது வேற நாற்று அடிச்சிட்டு கிடக்கும் கழுதை.
சரி, அப்பனா உனக்கு எது ஈஸியா இருக்கோ அதையே செய்.
நீங்களே சொல்லுங்களேன்.
என்னத்தை போட்டு சொல்ல? சரி, சப்பாத்தியும் குருமாவும் வைக்கியா?
அது பெரிய வேலையாச்சே.
வேற என்ன செய்ய போற? ஏதாட்டும் ஐடியா வச்சிருந்தா அதையே சொல்லு.
தயிர் சோறு செய்யட்டா?
ராத்திரி போட்டு எவன் தயிர் சோறு திம்பான்?
அப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்களே சொல்லுங்க.
விளங்கிரும், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காளே. நெட்டம்மா, உனக்கு எது ஈஸியா இருக்கோ அதையே செய்.
சரி, அவ்வளோதானே. எனக்கு எது ஈஸியாக இருக்கோ அதைத்தான் செய்யணுமா? உங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் நான் செஞ்சே கொடுக்கக்கூடாதா?
ஏ கடவுளே, இன்னைக்கு இவட்ட வந்து சிக்கிட்டேனே.
சரி போங்க, தோசையை சுட்டு பொடியை வச்சு தாரேன், தின்னுங்க எல்லாரும்.
இந்த தோசைக்கும் இந்த பொடிக்கும் தான் இவ்வளவு அலப்பறையா?